வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடாஸ்பதி வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு மேஷ லக்கணமும் மென்மையான செவ்வாயும். இதுதான் தலைப்பு. நம்ம தலைப்புக்குள்ள போக முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் நம்ம பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். தலைப்புக்குள்ள போகலாம். மேஷ லக்கணத்திற்கு செவ்வாய் லக்னத்திலேயே இருப்பது, மேஷ லக்கணத்திற்கு மேஷத்திலேயே செவ்வாய் இருந்தால் ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பு. மேஷ லக்கணத்திற்கு ரிஷபத்தில் செவ்வாய் இருந்தால், அதாவது இரண்டாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் குடும்பத்தில் குழப்பமும் திருமண தாமதமும் வருமானம் ஈட்டுவதில் புது புது முயற்சிகளும் உண்டு. ஓகேவா? அடுத்து மிதுனத்தில், மேஷ லக்கணத்திற்கு மிதுனத்தில் செவ்வாய் இருந்தால் சகோதர மோதலும் தைரியமும் புது முயற்சிகளும் உண்டு. அடுத்து கடகத்தில் செவ்வாய் இருந்தால், செவ்வாய் கடகத்தில் நீசம் பெறுகிறார். ஆகவே தாயின் அரவணைப்பு கிடைக்காது, சுக சௌகரியம் இல்லை, வாகனங்களால் பிரச்சனை. அடுத்து சிம்மத்தில், மேஷ லக்கணத்திற்கு சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் குழந்தைகளோடு மோதல், குழந்தைகள் மற்றும் மூதாதையர்கள் உயர்நிலையும் உண்டு. அடுத்து கன்னியில் செவ்வாய், மேஷ லக்கணத்திற்கு கன்னியில் செவ்வாய் இருந்தால் எதிரிகளோடு மோதிக்கொண்டே இருப்பது, பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டே இருக்கும் நிலையை தரும், கடன்களால் அவதி உண்டு. அடுத்து துலாமில் செவ்வாய், மேஷ லக்கணத்திற்கு துலாமில் செவ்வாய் இருந்தால் திருமண தாமதமும் மனைவியோடு மோதலும் உண்டு, வேலைக்கு செல்லும் மனைவி அமைய வாய்ப்பு உண்டு. லக்கணத்துக்கு விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தால் கண்டம், விபத்து, குடும்பத்தில் குழப்பம், பணப்பிரச்சனை, திருமண தடை இவைகள்லாம் உண்டு. லக்கணத்திற்கு தனுசில் செவ்வாய் இருந்தால் தந்தையோடு சிறிய மோதல் இருந்தாலும் அவர் நல்ல வேலையில் இருந்து பொருளாதார பலமிக்கவராக இருப்பார். ஆன்மீக நாட்டம் இருக்காது. மேஷ லக்கணத்திற்கு மகரத்தில் செவ்வாய் இருந்தால், மகரத்தில் உச்சம் அல்லவா, அதனால் தொழில் மற்றும் வேலையில் ஜாதகரின் பங்களிப்பு மிக உயர்வாக இருக்கும், உயர் பதவி அடைவார். மேஷ லக்னத்திற்கு கும்பத்தில் செவ்வாய் இருந்தால் மூத்த சகோதரர் இடையூறும் பெரும் வருமானம் இல்லாத நிலையும் இருக்கும். வம்பு வழக்கு கோர்ட்டு விஷயங்களில் தோல்வி உண்டு. மேஷ லக்னத்திற்கு மீனத்தில் 12ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் வெளிநாடு பயண தடையும் நீடித்த தாம்பத்திய சுகம் உண்டு. தனித்துவமான செவ்வாய்க்கு மட்டுமே இந்த பொது பலன்கள். செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர்கள் சுப அசுப நிலை, செவ்வாயோடு இணையும் கிரகங்கள் சுப அசுப நிலையையும் பொறுத்து பலன்கள் மாறுபடும் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். தங்கள் ஜாதகங்களில் செவ்வாயின் நிலை, மேஷ லக்கணக்காரர் மேசராசியராக இருந்தால் அவர்களுக்கு செவ்வாய் எங்கே இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் சீரமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.